இன்றைக்கி நாம் பணவசியம் தரும் வசம்பு இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வசம்பில் இவ்வளோ சிறப்புகள் இருக்கா, இத்தனை நன்மைகள் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக இந்த வசம்பு நல்ல மருந்தாக பயன்படுது. அதுக்கப்புறம் இந்த வசம்பை வச்சு நாம் மை தயார் செய்து அதில் எப்படி பயன்படுத்தலாம், அதில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஒரு சின்ன அகல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு வசம்பு வச்சு அது மேலே பச்சை கற்பூரத்தை வச்சு இது போல் எரிய விடுங்க. பச்சை கற்பூரம் தான் பயன்படுத்தணும். அதிலேருந்து ஒரு நல்ல வாசம் வரும். மகாலட்சுமி அம்சம் நிறைந்ததாகவும் கூறப்படுகிறது. அதனால் பயன்படுத்தி இது போல் எரிய விடுங்க. இதிலே அந்த வசம்பு கருகிடாது. அதனால் நீங்கள் மெழுகுவர்த்தி இல்லைன்னா ஒரு மண் அகல் மாதிரி கூட வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த வசம்பு எடுத்து நல்லா சுட்டுடுங்க. அதாவது நீங்கள் நொறுக்கணும், அப்படி நொறுங்கணும், பொடியாகணும். அது போல் நீங்கள் அந்த வசம்பை வந்து சுட்டு எடுத்துக்கணும். சுட்டு நல்லா எடுத்த பிறகு அந்த வசம்பு துண்டை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் போல் இல்லை ஏதாவது ஒரு பொருள் வச்சு நல்லா நொறுக்கி அது தூளாகணும். அப்படி அந்த விபூதிலாம் ஆகும் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா தூளாக்கிடணும். அதை தூளாக்கும் பொழுது தான் நமக்கு ஒரு நல்ல மை கிடைக்கும். அதனால தான் அது அப்படி கட்டி கட்டியாக இருந்தால் மை மாதிரி இருக்காது இல்லையா, அதை நெத்தியில் நம்ம பயன்படுத்துறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதை நல்லா தூளாக்கிட்டு சுத்தமான நெய் வச்சுருக்கணும். எப்போவுமே சுத்தமான நெய் பயன்படுத்தணும் இது போன்ற மை தயாரிக்கிறதுக்கு. அப்போ நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் my எடுத்துக்கணும். இதை நல்லா கருகு வச்சு நொறுக்கின பிறகு ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. அந்த நெய்யை வந்து இந்த வசம்பு இருக்குது இல்லைங்களா, இந்த பொடியில் ஊற்றணும். இந்த பொடியில் நீங்கள் நல்லா ஊற்றிட்ட பிறகு அதை நீங்கள் தொடர்ந்து அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு நம்ம பயன்படுத்துகிற நார்மலாக பயன்படுத்துகிற ஒரு மை பதத்துக்கு அது உங்களுக்கு கிடச்சிடும். அது போல் இந்த மை போல் கிடச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை காலையில் வெளியே போகிறப்பவும் சரி தான், இல்லை நீங்கள் வீட்டிலே இருந்தாலும் சரி தான், இந்த மையை வந்து நீங்கள் நெற்றியில் வச்சு பயன்படுத்தலாம். இதை நெற்றியில் நீங்கள் வைக்கிறதுனால உங்களுக்கு என்ன பயன் அப்படி என்ன, உங்களுக்கு பணவரவும் அதிகரிக்கும். உங்களுக்கு எதிரிகள் தொல்லை, நிறைய எதிரிகள் இருக்காங்க, துரோகிகள் இருக்காங்க, இது எப்படி என்னால் சால்வ் பண்ணுறது அப்படின்னு தெரியலனா கூட இது போல் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட் வந்து தெரியும். இது சொன்னால் நம்புகிற மாதிரி இல்லையே அப்படின்னாலுமே நீங்கள் பயன்படுத்தி அனுபவிச்சாதான் அது உங்களுக்கு தெரியும். இது போல் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் இது வந்து பண வரவை தரும். நீங்கள் எங்கெல்லாம் பணம் வைக்கிறீங்களோ, பீரோவில் வைக்கிறீங்களா, இல்லை ஆஃபீஸில் ஏதாவது லாக்கர், கேஷ் லாக்கர் இருக்கா, இல்லை நீங்கள் கடை வச்சுருக்கீங்க, கல்லாப்பொட்டி, எங்கேயா இருந்தாலும் சரி தான், இந்த மாதிரி ஒரு சின்ன டப்பாவில் போட்டு அதை மூடி நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல அதை வச்சுருங்க. அது தானாகவே அதுக்கு வந்து அந்த வாசம் ஒன்று வரும் பாருங்கள், அதுலேருந்து அந்த மையிலேருந்து அதுக்கு தானாகவே பணத்தை ஈர்க்கும் சக்தி உண்டு அந்த வசம்பு மைக்கு. நீங்கள் அதை வைக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பண வரவும் அதிகரிக்கும், செல்வ செழிப்பும் உண்டாகும். நீங்கள் இதை செய்து பார்த்தா தான் தெரியும். நாம் இப்போ சொல்லும் பொழுது கேட்கும் பொழுது அதை வந்து நம்ப முடியாது. நீங்கள் செய்து பயன்படுத்தி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.